Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சமையல் எரிவாயு சிலிண்டர் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிவிப்புங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று வருகிறார்கள். இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயும் மற்றவர்களுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாயும் மானியமாக மத்திய அரசு வழங்குகிறது. அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்களால் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படுகிறது. அதே நேரம் இணையாத மற்றவர்களுக்கு எட்நூற்றி பதினெட்டு ரூபா ஐம்பது காசு ரூபாய்க்கு சிலிண்டர் வழங்கப்படுகிறது. கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவருக்கும் இன்னும் சில வாரங்களில் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் கேஸ் இணைப்பு வைத்துள்ளவர்களுக்கு இந்த அறிவிப்பினை பொதுத்துறை நிறுவனங்கள் வெளியிட்டு வருகின்றன. கடைசி நாள் தேதியை நீட்டித்தபடியே அதன்படி கேஸ் இணைப்பு பெற்ற வாடிக்கையாளர்கள் உண்மைத்தன்மையை சரிபார்க்க கேஒய்சி பதிவு செய்ய வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்காக உங்கள் ஊரில் உங்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டரை விநியோகிக்கும் ஏஜென்சிக்கு சென்று ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்திட வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் சமையல் எரிவாயு இணைப்பு முடக்கப்பட வாய்ப்பு உள்ளது என்று கூறப்பட்டது. சிலிண்டர் வைத்திருக்கும் பயனாளர்கள் வருகின்ற நவம்பர் முப்பதுக்குள் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று பொதுத்துறை நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டும் கைரேகையை வச்சு ஸோ நீங்கள் கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பதுக்குள்ளே பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பதிவு பண்ணாதவங்களுக்கெல்லாம் கேஸ் விநியோகம் கட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேற நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.